ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 97,459 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 248 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 1,14,034 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 52 ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது குறைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை 124 ரூபாய். ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,24,000 ரூபாய். தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,928. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 79,424. 18 கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் 7,500. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 60,000. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,100. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு 45 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 72,800. ஒரு சவரனுக்கு 360 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க.